ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபம். அன்பும் இரக்கம் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தேவரீர் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி. அன்பு அன்பும் இரக்கம் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த நாளை கர்த்தர் தாமே பெரிய அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறபடினாலே சோத்தரிக்கிறோம். வாரத்தின் புதிய வேலை நாட்களின் ஆரம்பத்தை கொடுத்தீர், அதற்காக சோத்திரம் தகப்பனே ஏசப்பா. கடந்து போன ஆராதனை நாளில் ஓ ஆண்டவரே, அநேகர் ஓய்வு நாளாக அதை கருதப்படுகிறது. அதிலே ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டினீர். எல்லோரையும் ஆண்டவரே சபைக்கு செல்ல கிருபை கொடுத்தீர், அதற்காக சோத்திரம். போக்கை வரத்தையும் ஆசீர்வதித்தீர். கடந்த வாரம் முழுவதும் கண்ணின் கருவிழி போல காத்து கொண்டீங்க. இந்த புதிய வாரத்திலே புதிய கிருபை, புதிய இரக்கம் நமக்கு ஆக கர்த்தர் தாமே பெரிய அற்புதம் செய்ய போகிறார். அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மளை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. கண்ணை வைத்து ஆலோசனை சொல்ல போகிறார். இதுவே வழி, இதிலே நடங்கிற மெல்லிய சத்தத்தை தேவன் கேட்க செய்கிறார் அப்பா. ஹல்லேலூயா. சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம். ரட்சிப்பின் தேவாதி தேவன் தாமே பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறதற்காக நாம் சோத்தரிப்போம். கல்வாரி அன்பை உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். குழுவில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் சந்திக்க போறதுக்காக சோத்திரம். குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். ரட்சிப்பின் தேவனே சோத்திரம். பரிபூரணரே சோத்திரம். மகிமை வாய்ந்தவரே சோத்திரம் சுவாமி ஆண்டவரே சோத்திரம் அப்பா சோத்திரம். சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயது முதிர்ந்தவருக்கு அப்பியமான மக்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம். ரட்சிப்பின் தேவனே உம்மை சோத்தரிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை சோத்தரிக்கிறோம். மகத்துவமானவரே உம்மை சோத்தரிக்கிறோம். ரட்சகா ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, love Jesus, glory to Jesus. அப்பா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நல்லவர் வல்லவர் அப்பா தகப்பனே ஆண்டவரே, பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே தகப்பனே. அனாதைகள், திக்கற்றவர்கள், வயதானவர்கள், சாய் அல்லேலூயா, விதவைகளை ஆசீர்வதிப்பீராக சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா.
சோத்ரம் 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 சோத்ரம். Hallelujah, hallelujah, Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, ரட்சிப்பினே தேவனே, ரட்சிப்பின் தேவனே சப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஊழியத்தை வசதியாய் செய்யாதபடிக்கு உண்மையாய் செய்வதற்கு கிருபை கொடுங்கப்பா. ஓ சோத்திர ராஜா, நன்றி ஆண்டவரே. Hallelujah, hallelujah, Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் ஆண்டவரே. Love Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் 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 சோத்திரம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, அன் அந்நியர்கள் பரதேசிகளை ஆசீர்வதிங்க. வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றியோடு மை சோதரிக்கிறோம், மை சோதரிக்கிறோம் ராஜா. ஹalleluya, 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 ஜீசஸ். சோத்திரம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் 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 ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜா. ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீரப்பா, ஆசீர்வதிங்க ராஜா, ஆசீர்வதிங்க. உம்முடைய ஆசீர்வாதமான கரம் ஆண்டவரே எங்கள் மேலே நீட்டப்படும்படியாக நாங்கள் சோதரித்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கிருபையா இறங்குங்க ராஜா, இறங்குங்க இறங்குங்க, ஆசீர்வதிங்க சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜா. ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பன் நீரப்பா. ஹalleluya. இயேசுவின் நாமத்திலே அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜாதி ராஜாவே. உம்மை சோதரிக்கிறோம். ரட்சிப்பின் தேவனை உம்மை துதிக்கிறோம். மகிமையின் தேவனை உம்மை துதிக்கிறோம். மகத்துவமான தேவனை உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, திருமணமாகவில்லையே, வேலை இல்லையே, பிள்ளை இல்லையே என்று ஏங்குகிற பிள்ளைகளுடைய ஏக்கங்களை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி. வியா ஆண்டவரே, வியாதி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. தகப்பனே அப்பா, கடன் பாரத்திலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கடன் பாரத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே, கஞ்சா சாராயம் ஆண்டவரே மற்றும் எந்த குடி குடி வெறியினாலே ஆண்டவரை அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. வாலிப பிள்ளைகள் அதிகமாக அடிக்ட் ஆயிருக்கிறார்கள் ஆண்டவரே. கஞ்சா இன்ஜெக்ஷன் பண்ணுகிற காரியம், விபச்சார வேசித்தனம், எப்படியாக மக்கள் ஆண்டவரே தங்கள் வழிகளில் இன்னதென்று அறிய முடியாதபடிக்கு கடந்து சென்றிருக்கிறார்கள் அப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க இறங்குங்க, ஆசீர்வதிங்க சுவாமி ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ரட்சகா இயேசுவே மக்கு சோத்திரம் தகப்பனே, ரட்சிப்பின் தேவனே சப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. கிருபையா இறங்குங்க ராஜா, இறங்குங்க இறங்குங்க இறங்குங்க.
ஆண்டவரே ராஜா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். வேலை ஸ்தலத்தில் உண்மை உத்தமமாய் இருக்க உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சப்பா சோத்திரம். திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக சோதரிக்கிறோம். பூஜாவை ஆசீர்வதிப்பீராக, ஆதி ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்திலே அப்பா. அதை போல ஆண்டவரே சோத்திரம் விஷ்ணுவை ஆசீர்வதிங்க. பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவாள் என்று எழுதப்பட்ட ஆர்த்திக்காக சோத்தரிக்கிறோம். இன்னும் அநேக பிள்ளைகளை ஏற்படுத்தி கொடுங்க, ப்ரெக்னென்ட் ஆக்குங்க ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளை மகள்மார்கள் ப்ரெக்னென்ட் ஆக முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே ஏசப்பா. நீங்க கண்ணோக்கி பாருங்க. ப்ரெக்னென்ட்டான பிள்ளைங்களுக்கு அந்த பிள்ளைங்க விருப்பப்படுகிற குழந்தையை கொடுத்து சுகப்பிரசவத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. மக்கு ஸ்தோத்திர சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. ஜீசஸ் லவ் ஜீசஸ் அப்பா. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. மகிமையின் தேவனை உம்மை சோத்திரிக்கிறோம், சோத்திரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலேப்பா கிருபையா இறங்குங்க, ஆசீர்வதிங்க ராஜா, ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்மையோடு கர்த்தாதி கர்த்தரே ராஜா, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா, ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா, பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, பொறுப்பெடுத்து கொள்ளுங்க ராஜா. இயேசுவே மக்கு சோத்திரம், இயேசுவே மக்கு சோத்திரம், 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 சோத்திரம் ராஜா. மகிமையான தகப்பனே ஏசப்பா மக்கு சோத்திரம், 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 சோத்திரம். யெகோவா ஈரே சோத்திரம், யெகோவா ரஃபா சோத்திரம், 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 சோத்திரம். தேசம் முழுவதையும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. தேசத்திலே ஆண்டவரே யுத்தங்களை ஓய பண்ணுங்க ஆண்டவரே அப்பா. இயற்கையின் சீற்றங்களை மாற்றி கொடுங்க. கொரோனா போன்ற மழ பலவிதமான வைரஸுகள் வராதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. அல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே அழுகிறவர்களுக்கு ஞானம் புத்தி விவேகத்தை தாங்கப்பா ஆண்டவரே. எல்லா நீர் படைத்த படைப்புகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க, இயற்கைகளை ஆசீர்வதிங்க, உயிரினங்களை ஆசீர்வதிப்பீராக. சோத்திரம் ஆண்டவரே. இந்தியா தேசத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்தியாவை ஆளுகிறவர்களுக்கு ஞானம் புத்தி விவேகத்தை தாங்கப்பா ஆண்டவரே. பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, வைஸ் பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, பிரைம் மினிஸ்டரை ஆசீர்வதிங்க, சீஃப் மினிஸ்டரை ஆசீர்வதிங்க. எல்லா சீஃப் மினிஸ்டரும் உங்களுடைய கருத்துல ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே ஏசப்பா மக்கு சோத்திரம், மக்கு சோத்திரம், மக்கு சோத்திரம். ரட்சிப்பின் தேவனே மக்கு சோத்திரம், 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 சோத்திரம். ராஜாதி ராஜாவே அல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus அப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். நீதியா நீதி நியாயம் வழங்குகிற தேவாதி தேவன் தாமே அப்பா. கவர்னஸை ஆசீர்வதிங்க, கலெக்டர்ஸை ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்பா. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உயர் அதிகாரிகளையும் ஊழியர்களையும் ஆசீர்வதிங்க. முப்படை வீரர்கள் முப்படை அதிகாரிகளை ஆசீர்வதிங்க. காஷ்மீர் ப்ராப்ளம் எல்லாவற்றையும் சால்வ் பண்ணுங்க.
ஆண்டவரே சோதரம் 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 சோதரம். பாகிஸ்தானில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் இந்தியர், இந்திய மக்கள், இந்தியாவில் இருக்கிறவர்கள் பாகிஸ்தானை மக்கள், ஒரு உலகம் முழுவதிலேயும் ஒரே மக்களுடைய மக்களே இல்லாமல் வேறொரு மக்கள் அல்ல அப்பா. சோதரம் ஆண்டவரே, இவர்களால் சிருஷ்டிக்கப்பட்டது அவர்களால் சிருஷ்டிக்கப்பட்டது அல்ல ஆண்டவரே. பிதாவினாலே ஆதாம் ஏவாளின் மூலமாக உருவாக்கப்பட்ட மக்கள் என்பதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் சுவாமி. எல்லா மக்களையும் ஆண்டவரே, ஏழைகள், பணக்காரர், ஜா உயர் ஜாதி, த தாழ்ந்த ஜாதி என்று பிரிவினை இல்லாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா தீவிரவாத இயக்கங்களையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், நிர்மூலமாக்கி போடுங்க இயேசுவின் நாமத்தில். விபச்சார வேசித்தன விக்கிரகங்களை நிர்மூலமாக்கி போடுங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று சொல்லி தேசத்தை தின் துண்டாடி கொண்டிருக்கிற அந்தகார கிரியைகளை ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்குங்க. டாஸ்மாக்கை எடுத்து போடுங்க, லஞ்சத்தை எடுத்து போடுங்க. சிறு தொழில் செய்கிறவர்கள் பெரிய தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்திலேப்பா. சோத்திரம் ஆண்டவரே, மை சோத்தரிக்கிறோம், மை சோத்தரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, ரட்சிப்பின் தேவனை இயேசப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமாய் நாங்கள் சோத்திரத்தை ஜெபிக்கிறோம் சுவாமி. கிருபையினால நிரப்புங்க, இரக்கங்களினால நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க சுவாமி. நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும்படியாக நாங்கள் சோதரிக்கிறோம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற ராஜாதி ராஜா நீர் ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. தேசம் முழுவதிலையும் சமாதானத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. இரண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க இருக்கிற ஆண்டவரே சட்டமன்ற தேர்தலுக்காக பல மக்கள் போட்டி பொறாமையினால் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆசீர்வதிப்பீராக. தமிழ்நாட்டிலே ஆண்டவரே உம்முடைய தயவுள்ள கரம் நீட்டப்படுவதாக. ஆண்டவரே, பரிசுத்தவான்கள் சிந்தின ரத்தம் சிந்தின உம்முடைய சீஷர் சிந்தின ரத்தம் பேசுவதாக. யாரையும் ஆண்டவரே நிர்மூலமாக்கி போடுவீராக. எங்களுக்கு திறந்த வாசல் தர முடியாதபடிக்கு மூட பழக்க வழக்கத்துக்குள்ளே தள்ளக்கூடியதான அந்தகார கிரியைகள் ஒன்றும் கிரியை செய்யாதபடிக்கு நிர்மூலமாக்கி போடுகிறோம் இயேசுவின் நாமத்தில். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக சுவாமி. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாமம் மகிமை அடைய வேண்டுமாய் நாங்கள் சோதரத்தை ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதிங்க ராஜா, ஆசீர்வதிங்க சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ராஜா. ஹல்லேலூயா. சோத்திரம் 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 சோத்திரம். பரிசுத்தவான்களை ஆசீர்வதிங்க. படுகிற பிரயாசங்களுக்கு பலன் கொடுக்கும்படியாக நாங்கள் சோத்திரத்தை ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதிங்க ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே அப்பா சோத்திரம். பரிசுத்தவான்களை ஆசீர்வதிங்க. படுகிற பிரயாசங்களுக்கு எல்லாத்துக்கும் பலன் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதிங்க தகப்பனே. சோத்திரம் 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 ஆண்டவரே. மை சோத்தரிக்கிறோம், மை சோதரிக்கிறோம். ரட்சிப்பின் தேவனே மை சோதரிக்கிறோம்.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு சபையும் ஆசீர்வதிங்க சுவாமி. சபைகளை உம்முடைய கரத்துல ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, ஏஜி சபைகள், ஆர்சி சபைகள் ஆண்டவரே சப்பா, சிஎஸ்ஐ, சிஎன்ஐ ஆண்டவரே எல்லா சபைகளையும் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. கிருபாசனத்தை ஆசீர்வதிங்க, டிபிஎத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, மரணாதாவை ஆசீர்வதிங்க. இன்னும் இருக்கிற எத்தனையோ பூரண சுவிசேஷம் என்று சொல்லி கொண்டு இருக்கிற எல்லா பெந்தகோஸ்தே சபைகளையும் இண்டிவிஜுவல் சபைகளையும் மிஷினரி ஸ்தாபனங்களையும் மிஷினரிகளையும் உடைய கரத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்க நாம மாத்திரம் மகிமை அடைய வேண்டுமாய் நாங்கள் சோத்திரத்தில் ஜெபிக்கிறோம் சுவாமி. கிருபையினால இறங்குங்க ஆண்டவரே. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. தேவைகளை எல்லாம் சந்திங்க. ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தை கொடுங்க. கனிகள் வரங்களினாலே நிரப்புங்க, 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 நிரப்புங்க ராஜா. பொருளாசையினாலே தூண்டப்படாதபடிக்கு ஆத்தும பாரத்தினாலே நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் விசுவாசிகளும் பாஸ்டர்ஸும் மிஷினரிகளும் காணப்பட வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. கிரியை செய்யுங்க சப்பா, தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. நாம மாத்திரம் மகிமை அடையணும் ஆண்டவரே. ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே சோத்திரம் சுவாமி. அன்பு தகப்பனே ராஜா, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க சப்பா, உதவி செய்யுங்க சப்பா. ஆண்டவரே சப்பா, உங்க நாம மகிமை அடையணும். உங்க நாமத்தை வீணிலே வழங்கி விடக்கூடாது. அற்புதங்கள் அடையாளங்களின் நிமித்தம் திருஷ்டாந்தப்படுத்தி புற ஜாதிகள் ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. அனனியா சப்பீராளை போல அடிப்பீராக. எங்களை ஆண்டவரே ஆண்டவரே சிட்சித்து ப பராமரித்து வழி நடத்துங்க. ஒருவரும் உங்களாலே கண்டுபிடிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒருவரும் நாங்கள் வீணாய் போய் விடாதபடிக்கு ஆண்டவரே தகப்பனே சப்பா, நீங்க பட்ட பிரயாசத்துக்கு நீங்க படுகிற பிரயாசம் எங்களிலே பெரியது சுவாமி, பெரியது. எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த தேவாதி தேவனுடைய கிருபை பெரியது. இன்றளவும் கூட எங்களை ஆண்டவரே எத்தனையோ இஸ்ரவேல் ஜனங்களைப் போல வழுவி வழுவி போகிற பிள்ளைகளாக இருந்தாலும் எங்களை ஆண்டவரே பயில் போட்டு அழைத்து கரம் பிடித்து நடத்துகிற தேவாதி தேவன் நன்றி, நன்றி, நன்றி. இன்னும் ஒருவரும் கெட்டு போகிறது உமக்கு சித்தமல்ல. எல்லா உலகம் முழுவதும் உம்முடைய சமூகத்திலே கொடைக்குள்ளே வர வேண்டும், வர வேண்டும் சுவாமி. அதற்கு ஜெப ஆவினாலும் விண்ணப்பத்தின் ஆவினாலும் ஆண்டவரே நிரப்பப்பட உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்கப்பா, பயன்படுத்துங்க. பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்திருக்கிறோம் ஜெபங்களும் தூய பிதாவே, ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்யும் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடைகளே, ஆமேன். நாத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you all. Have a nice day. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. சோத்திரம்.